மக்கானவர் நயனாறு தோளோடு தோளாக நிப்பார் நம்ம தலைவர் தமிழகம் தலையினர பிரதமர் மோடியின் பிரதிநிதியாக எளிய மக்களின் குரலாக ஒழிப்பாரு நாள் குறிக்கப்பட்டு விட்டது நேரம் குறிக்கப்பட்டு விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே நிச்சயமாக ஆட்சி மாற்ற உறுதி डीएमके और कांग्रेस टू साइड्स ऑफ द सेम क्वाइन है डीएमके और कांग्रेस का मतलब है बीग करप्शन वन फैमिली रूल முதலாவது தகப்பன் முதலமைச்சர் மகன் துணை முதலமைச்சர் மற்றொரு மகன் மத்திய அமைச்சர் கேரன் மத்திய அமைச்சர் மகள் நாடாளுமன்ற உறுப்பினர் இத்தனை பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல அதிகாரத்தை குதிரை தின்கின்ற இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா ஊரில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது ரோட்டில் டாஸ்மாக் சரக்கு ஆறா ஓடுது ஆன்மீக பூமி நம்ம தமிழ்நாடு இருள் மேகம் சூழ்ந்திருக்கும் நீளைப்பாறு